இலங்கையில் திட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புக்காக அனர்த்த நிவாரண உதவியாக உலக வங்கியிலிருந்து 120 மில்லியன் அமெரிக்க டொலர் நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்படவுள்ளதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலக வங்கி குழுமம் ஆழ்ந்த துயரம் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தின் போது இலங்கையர்கள் காட்டிய குறிப்பிடத்தக்க மீள்தன்மைக்கும் உயிர்களை காப்பாற்றுவதற்கும் மீட்பு முயற்சிகளை தொடங்குவதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளுக்கும் உலக வங்கி பாராட்டு தெரிவிக்கிறது. உலக வங்கியின் 120 மில்லியன் அமெரிக்க டொலர் நிதி உதவி சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுகாதார பாதுகாப்பு, நீர், கல்வி, விவசாயம் மற்றும் இணைப்பு உட்பட அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்பை மீட்டெடுக்கவும் சீரமைக்கவும் உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. பேரிடர் இடர் குறைப்புக்கான உலகளாவிய வசதியுடன் GFDRR இணைந்து ஒரு உலகளாவிய விரைவு பிந்தைய பேரழிவு சேத மதிப்பீடு கிரேடு ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விரைவு மதிப்பீடு ஆரம்ப முடிவுகளுக்கு தகவல்களை வழங்குவதற்கும் பதில் மற்றும் மீட்பு முயற்சிகளை இலக்காக கொள்வதற்கும் பேரழிவு தாக்கங்களின் நம்பகமான மதிப்பீடுகளை வழங்கும். புதிய இலங்கையை கட்டியெழுப்புதல் Rebuilding Srilanka நிதியை உருவாக்குதல் மற்றும் பேரழிவுக்கு பிந்தைய தேவைகள் குறித்த அடுத்த கட்ட மதிப்பீடுகள் உட்பட அரசாங்கம் திட்டமிட்டுள்ள பரந்த மீட்சிக்காக உலக வங்கி நெருக்கமாகச் செயல்பட்டு வருகிறது. இலங்கையின் வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கவும் பொருளாதார மீட்சியை துரிதப்படுத்தவும் வலிமையான, பாதுகாப்பான மற்றும் மீள்தன்மை கொண்ட சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்பவும் உலக வங்கி குழுமம் உறுதியுடன் உள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளாத பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. இம்மாவட்டத்தில் உள்ள 601 பாடசாலைகளில் 165 பாடசாலைகள் சேதமடைந்துள்ளன. அவற்றில் 27 பாடசாலைகள் அபாய நிலையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவை தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைத்த பின்னரே அவற்றை மீள ஆரம்பிக்க முடியும் என பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். பதுளையில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் 26,914 குடும்பங்களைச் சேர்ந்த 91,485 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தோர் எண்ணிக்கை 88 ஆகவும் காயமடைந்தோர் எண்ணிக்கை 29 ஆகவும் காணப்படுகிறது. 1038 குடும்பங்களைச் சேர்ந்த 18,232 பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 5897 குடும்பங்களைச் சேர்ந்த 21,492 பேர் வீடுகளை இழந்து உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். 596 வீடுகள் முழுமையாகவும் 80,075 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன.
குடிநீர் விநியோகம் முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ள போதிலும் சுமார் 5000 மின்சார பாவனையாளர்களுக்கு மாத்திரம் மின்சாரத்தை மீள் வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. விரைவில் அவையும் சீராக்கப்படும். சேதமடைந்திருந்த 25 பிரதான வீதிகளில் 24 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஒரேயொரு வீதி மாத்திரம் பாலம் அமைக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட வேண்டியுள்ளது. மேலும் 174 சிறு வீதிகளில் 166 வீதிகளும் புனரமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை கேட்டது ரேடியோ வானத்தின் மணித்தியாலச் செய்திகள். தொடர்ந்தும் ரேடியோ வானத்தோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த மணித்தியாலத்தின் செய்திகளோடு சந்திக்கலாம்.